எப்பதான் எனக்கு விடிவு காலம் பிறக்கும்னு தெரியல. கடவுள் கண்ணு திறப்பாரான்னு தெரியல. அப்படியே திறந்தாலும் என் வாழ்க்கை மாறுமான்னு தெரியல. என்னை இப்படி புலம்ப வச்சுட்டியே ஆண்டவா.
ஆண்டவருடைய பிறப்ப தூதர்கள் அறிவிக்கிறாங்க. அதை கேட்டவங்களுக்கு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கொடுக்குது. நான் யாருக்கும் சொல்லவே இல்லையே. போன வருஷம் நான் எடுத்த தீர்மானத்தை கூட இன்னும் நிறைவேத்தாம இருக்கேன். யாருக்காவது உங்க பிறப்ப குறிச்சு சொல்லணும்பா.
ஆ கொடுங்க. நூத்தி இருபது ரூபா.
அண்ணே, அடுத்த வாரம் தரேன்னு.
அடுத்த வாரமா? போன வாரம் வாங்கினதுக்கே இன்னும் தரல, இதுல அடுத்த கடன் வேறயா?
கொடுத்துட்றேன்னு ப்ளீஸ்.
என்னம்மா உன் கூட ஒரே தொந்தரவா போச்சு. இனிமே இப்படி பண்ணாதீங்க.
ம்,
பார்க்க பாவமா இருக்கேன்னு தான் கொடுக்கேன். ஆ,
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே.
யாருன்னா அவங்க?
இங்க பக்கத்துல தாம்மா இருக்காங்க. வீட்டுல ஒரே சண்டை, கணவரை விட்டுட்டு தனியா வந்துட்டாங்க. பார்க்க பாவமா தான் இருக்கு, இருந்தாலும் நம்ம வியாபாரம் பண்றது இல்ல.
ம்.
ம். ம்.
பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள்.
இந்த கிறிஸ்துமஸ் காலத்துல நம்ம ஒரு கோடி குடும்பத்திற்கு சுவிசேஷம் அறிவிக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு ஒரு திட்டத்தை கொடுத்து அதற்காக சுவிசேஷ பிரதிகள் அச்சடிக்கப்பட்டிருக்கிறார். நீங்க நான் ஒரு ஐம்பது பேருக்காவது குடும்பத்துக்கு கொடுக்கணும், ஒரு ஐம்பது குடும்பத்துக்கு இந்த சுவிசேஷத்தை கொடுக்கணும், ஒரு நூறு பேருக்கு நான் டிராக்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு விரும்பினீங்கன்னா உங்களுக்கு இலவசமாய் தரப்படும். நீங்க இதை கொடுக்கும்போது சும்மா கொடுக்கக்கூடாது. ஒரு ஸ்வீட்டோட ஹாப்பி கிறிஸ்மஸ்ன்னு சொல்லி இதை நீங்க கொடுக்கணும். அவங்க அதை வாங்கி வாசித்து இயேசுவை அறிந்து கொள்ள ஜெபம் பண்ணணும். நீங்க ஜெபித்தா அதன் மூலமா அவங்க ரட்சிக்கப்படுவாங்க. அப்ப இதுக்காக நீங்க ஜெபிக்கணும். இது ஆண்டவர் நம்ம கொடுத்த கட்டளை. சுவிசேஷத்தை எல்லா மக்களுக்கும் அறிவிக்கணும்.
கரெக்ட். அப்ப நானும் இதை தான் ஃபாலோ பண்ணணும். அக்கா,
நீங்க?
நான் இங்க பக்கத்துல தான் இருக்கேன். ஒவ்வொரு வருஷமும் டிசம்பர் மாசத்துல கொஞ்சம் பேருக்கு ஹெல்ப் பண்ணுவோம். உங்களை அன்னைக்கு காய்கறி கடையில வச்சு பார்த்தேன், அதான். ஐயோ, நீங்க எதுவும் யோசிக்க வேண்டாம். கட்டாயம் உங்க சூழ்நிலை மாறும். இப்ப இத வாங்கிக்கோங்க.
வேண்டாங்க.
ஐயோ, தப்பா எடுத்துக்காதீங்க, வாங்கிக்கோங்க. ம், வாங்கிக்கோங்க.
ரொம்ப நன்றிங்க.
நான் வரேன்.
இருங்க, டீ குடிச்சிட்டு போலாம்.
இல்லைங்க, நான் வரும்போது தான் குடிச்சிட்டு வந்தேன். கிளம்புறேன்.
ம்.
ம்.
என்னைக்குதான் நம்ம நிலைமை மாறுமோ தெரியல.
அப்ப நம்மள மதம் மாத்துறதுக்காக தான் வந்திருக்காங்க. இந்த டிராக்ஸ கொடுத்து நம்மள மதம் மாத்த பாக்குறாங்க.
அக்கா, நேத்து பிரேயர் பண்ணி ஆண்டவருடைய பிறப்ப சொல்லிட்டேன்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷமா. சரி, எப்படி சொன்ன?
கிறிஸ்மஸ் ட்ராக்ஸ கொடுத்தேன்க்கா. கொஞ்சம் பயமாவும் இருந்துச்சு. அவங்க அதை எப்படி எடுத்துப்பாங்கன்னு தெரியலையே.
பயப்படாதம்மா, நீ ஆண்டவருடைய அன்பு தானே சொன்ன, ஒன்னும் ஆகாது.
எப்படியாவது அவங்க அந்த ட்ராக்ஸ படிச்சு அவங்களுக்குள்ள இயேசு பிறந்துட்டா அது போதும்.
உங்க மனசுல நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
ம்.
உங்க மதத்தை என் மேல திணிக்கிறதுக்கு என்னோட வறுமையை பயன்படுத்த பாக்குறீங்களா?
அப்படி இல்லைங்க.
அப்படி இல்லனா அந்த பேப்பர் எப்படி வந்துச்சு?
எந்த பேப்பர்மா?
அதான் இயேசு எதுக்காக பிறந்தாருன்னு எழுதி இருந்துச்சே அந்த பேப்பர்.
நீங்க அதை படிச்சீங்களா?
படிச்சதுனாலதான் நான் வந்து பேசிட்டு இருக்கேன். இந்த வேலையெல்லாம் என்கிட்ட வேணாம். ஒழுங்கா வந்து உங்க பொருள் எல்லாம் எடுத்துட்டு போங்க. என் வாழ்க்கைய நான் பாத்துக்கிறேன்.
ஏங்க, நேத்து நீங்க கேட்ட மல்லிகை சாமான் பை மாறிடுச்சு.
மாறிடுச்சா?
பக்கத்து சர்ச்சுக்கு கொடுக்க வேண்டியதை உங்களுக்கு கொடுத்துட்டேன். அதை நான் மாத்தி தந்துடுறேன்.
என்னக்கா இது?
ரொம்ப யோசிக்காதீங்க. நீங்க சொன்ன கிஃப்ட் பேக்கும் அவங்க சொன்ன கிஃப்ட் பேக்கும் ஒண்ணுதான். ரேட்ல எந்த ஒரு மாற்றமும் இல்ல. டிராக்ஸ் அது உள்ள வச்சிருந்தாங்களாம். சரிக்கா, நான் கிளம்புறேன். ம்.
ஆ,
ஐயோ சாரிங்க, நான் உங்களை தப்பா புரிஞ்சுக்கிட்டு அவசரப்பட்டு பேசிட்டேன்.
ம். ம்.
இதுல உங்க தப்பு எதுவுமே இல்லைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். ப்ளீஸ் சாரிங்க.
உங்க பேரு?
கயல்.
நாம கொஞ்சம் தள்ளி போய் பேசலாமா?
அக்கா, நான் கிளம்புறேன்.
சாரிங்க, என் மேல எதுவும் கோவம் இல்லையே.
சேச்சே, அப்படிலாம் எதுவும் இல்லைங்க. எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, அதான் நான் கிளம்புறேன்.
சரி சுபி, பார்த்து போயிட்டு வா.
ம்.
ம், வாங்க. உன்னை பத்தி சுபி எல்லாம் சொன்னாமா. உன்னோட சூழ்நிலைமை எனக்கு நல்லாவே புரியுது. ஆமா, நீ அந்த பேப்பரை படிச்சியே, படிக்கும்போது உனக்கு எப்படிமா இருந்துச்சு?
மனசுக்கு ரொம்ப சமாதானமா இருந்துச்சு.
அப்புறம் எதுக்குமா வந்து சண்டை போட்ட?
கயல், நான் பேசுறது நீ ஏத்துக்கணும் அப்படின்னு அவசியம் இல்ல. ஆனா ஒரு ரெண்டு நிமிஷம் நீ கேட்டா போதும்.
ம்.
நீ அந்த பேப்பர்ல எழுதியிருக்கிற வார்த்தைய வாசிச்சதுக்கே உனக்குள்ள ஒரு சமாதானம் வரும்னு சொன்னா, அந்த பேப்பருக்குள்ள இருக்கிற தெய்வம் உன் வீட்டுக்குள்ள உன் வாழ்க்கையில வரும்போது எந்த அளவுக்கு உனக்கு சமாதானத்தை தருவார்னு கொஞ்சம் யோசிச்சு பாரேன். கயல், இயேசு இந்த உலகத்துல பிறந்தது சமாதானம் இல்லாதவங்களுக்கு சமாதானத்தை கொடுக்கறதுக்கு தாம்மா. அதனால தான் அவருக்கு சமாதானத்தின் தேவன் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. இன்னைக்கு நீ உன் வாழ்க்கையில சமாதானத்தை இழந்துட்டு உட்கார்ந்துட்டு இருக்க. நிச்சயமா நான் சொல்ற இயேசு உன் வாழ்க்கையில சமாதானத்தை தருவாரு. இயேசு பிறந்த உடனே சொல்லப்பட்ட முதல் வார்த்தை பயப்படாதிருங்கள் அப்படின்தாமா. இயேசு உன் இதயத்துக்குள்ள வந்தா உன்னோட பயம் மாறும், கவலை மாறும், உன் வீட்டுக்குள்ள இருக்கிற சூழ்நிலைமை மாறும். நீ எதிர்பார்க்கிற சமாதானத்தை இயேசு உனக்கு தருவாரு. நீயும் உன் கணவரும் கட்டாயம் சந்தோஷமா சமாதானமா வாழ்வீங்க.
அதுக்கு நான் உங்க மதத்துக்கு வரணுமா?
இயேசு மதத்தை விரும்பல, மனசதான் விரும்புறாரு. நீ மதம் மாறுறத இயேசு கேட்கல, உன் மனசு மாறணுங்கிறத தான் இயேசு விரும்புறாரு.
ம்.
இத பாரு, நான் உன்னை கட்டாயப்படுத்தல, இயேசுவும் யாரையும் கட்டாயப்படுத்த விரும்பல. நீ விருப்பப்பட்டா இயேசுவுக்கு உன் இதயத்துல இடம் கொடு. நீ வீட்டுக்கு போ, மறுபடியும் அந்த பேப்பரை எடுத்து வாசி. நீ என்ன செய்யணுங்கிறது அதுல எழுதி இருக்குமா.
ம்.
ஒன்னே ஒண்ணு சொல்றேன், நீ எதிர்பார்த்திருக்கிற சமாதானத்தை இயேசுவால மட்டும்தான் கொடுக்க முடியும். ஒன்னே ஒண்ணு சொல்றேன், நீ எதிர்பார்த்திருக்கிற சமாதானத்தை இயேசுவால மட்டும்தான் கொடுக்க முடியும்.
ம்.
இயேசுவே, உங்களை எப்படி கூப்பிடணும்னு கூட எனக்கு தெரியல. ஆனா என் இதயத்தை திறந்து வைக்கிறேன், நீங்க வாங்க, எனக்கு சமாதானத்தை தாங்க.